நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு இலங்கை கண்டனம் வெளியிட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் போது ஏற்பட்ட நிலச்சரிவுகளிலிருந்து மீட்கப்பட்ட பணம் மற்றும் நகைகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தற்போதைய சூழலை பயன்படுத்தி சிறார்களை தவறாக பயன்படுத்த சிலர் முயற்சிக்கக்கூடும் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த வருடம் முதல் தமது மக்களின் மகப்பேற்றுக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்ள உள்ளதாக சீன அரசாங்கம் அறிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியா சிட்னி போண்டாய் கடற்கரையில் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. சிட்னி போண்டாய் கடற்கரையில் நேற்று நடந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் பயங்கரவாத தாக்குதல் என தெரிவித்து இலங்கை உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டனம் வெளியிட்டுள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த விடயம் தொடர்பில் பதிவிட்டுள்ளார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இலங்கையர் எவருக்கும் பாதிப்பில்லை என வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள போண்டாய் கடற்கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலை ஈரானும் கண்டித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர, தொலுவ, மெததும்பர, கங்கஹேல கோரள மற்றும் மினிப்பே ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மூன்றாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் பதுளை, ஹப்புத்தளை, ஹாலிஎல, கந்தக்கெட்டிய, பசறை, மீகஹவுல்ல, ஊவா பரணகம, வெலிமட, துணுகலை, எல்ல, பண்டாரவளை, சொரணாத்தோட்டம் மற்றும் ஹல்துமுல்ல ஆகிய பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடபலாத்த, கங்கபட்ட கோரள, பஹாத்தஹேவாஹிட்ட, தெல்தோட்டை, அக்குரணை, பாத்ததும்பர, யட்டினுவர, தும்பனை, உடுனுவர, ஹாரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பஸ்பாகே கோரளை, பன்வில, ஹதர்லியத் மற்றும் குண்டசாலை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் பொல்கஹாவெல மற்றும் அளவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, வெடிகமுவ, உக்குவெல, பல்லைப்புல, மாத்தளை, லக்கல, பல்லேகம, யட்டாவத்து, நவுல மற்றும் அமகங்கை கோரளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கத்து, வலப்பனை, நில்தன் ஹென்ன, மதுரட்ட மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, வெலிகமுவ, உக்குவெல, பல்லைப்புல, மாத்தளை, லக்கல, பல்லேகம, யட்டவத்து, நாவுல மற்றும் அமகங்க கோரள ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்துள்ள சிறுவர்களுக்கு உதவுவதற்கு பல்வேறு தரப்பினர் முன்வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள காவல்துறை திணைக்களம், சிலர் ஊடகங்களை தொடர்பு கொண்டு தொலைபேசி இலக்கங்களை பகிர்ந்து பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் பற்றிய தகவல்களை தேடி வருவதாக தெரிவித்துள்ளது. இவ்வாறான சிறுவர்களை தத்தெடுத்து சட்டவிரோத நடவடிக்கைகளிலும் ஈடுபடுத்தக்கூடும் எனவும் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். குறித்த சிறுவர்களை இலக்கு வைத்து துஷ்பிரயோகம், சுரண்டல், கட்டாய உழைப்பு மற்றும் ஏனைய வகையான கொடுமைகள் நிகழக்கூடும் என்று கவலையும் எழுப்பப்பட்டுள்ளது. சிறுவர்களை முறையாக பராமரிக்க அல்லது ஆதரவளிக்க விரும்பும் எந்தவொரு தனிநபரும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் இலங்கை சிறுவர் பாதுகாப்பு அமைப்பின் சட்ட கட்டமைப்பின் மூலம் மட்டுமே அவ்வாறு செய்ய வேண்டும் என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. அதன்படி சமூக ஊடகங்கள் மூலம் பகிரப்படும் சீரற்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு பதிலளிக்க வேண்டாம் என காவல்துறையினர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர்.
அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளின் போது இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்ட பணம் மற்றும் தங்க நகைகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கை இராணுவத்தின் மீட்புப் பணியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று லட்சம் பணம் மற்றும் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஹங்குராங்கத்து பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்டு அனர்த்த நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருந்த இராணுவ மீட்புக் குழுவினர் தொடர்ச்சியாக மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போதே இந்த பெறுமதியான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக முழுமையாக அழிந்து போன ஒரு வீட்டின் இடிபாடுகளுக்குள் இருந்தே இந்த பொருட்கள் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் உரிய உரிமையாளர்களிடம் இராணுவத்தினரால் முறையாகவும் பாதுகாப்பாகவும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு புன்னைச்சோலை கிராம மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்ட தமக்கு நிவாரணம் வழங்குமாறு இதன்போது மக்கள் கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் தமது கிராம உத்தியோகத்தரை இடம் மாற்றுமாறும் மட்டக்களப்பு புன்னைச்சோலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்களுக்கு பாருங்க, பக்கத்து வீட்டுல எடுத்திருக்கா காசு. அப்ப நான் புருஷனும் இல்ல, மூணு பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் அந்த பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சிருக்கேன். அப்ப என்ன ஒரு இதுவும் பார்க்காம தானே அவங்க செய்திருக்காங்க. என்ன நீதி நியாயம்? எல்லாருக்கும் தெரியும் என்ன இவ்வளவு அளவுக்கு தண்ணி வரணுண்டு. இவ்வளவு நிறைய தண்ணி என்ன தெரியுமா? வீடெல்லாம் வந்து பாருங்க, போட்டிக்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்து படுக்க இல்லாம நாங்க அம்மா கூட விட்டு படுத்தினாங்க. ஒரு ஜிஎஸ் என்னன்னு கூடி எங்களை வந்து கேட்கல.
இந்த நிலையில் மட்டக்களப்பு புன்னைச்சோலை கிராம மக்களின் கோரிக்கை தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் அருள்ராஜிடம் எமது செய்திச் சேவை வினவியது. இதற்கு பதில் வழங்கிய அரசாங்க அதிபர் பொதுமக்களின் கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொள்ளுமாறு பிரதேச செயலாளரிடம் தாம் அறிவுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார்.
நாடளாவிய ரீதியில் பேரிடர் சூழ்நிலையை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் ஊடாக இணையவழி மோசடி மற்றும் நிதி மோசடி முயற்சிகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கணினி அவசர நிலை பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ள அரசு நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளின் பெயர்களை பயன்படுத்தியே இந்த மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. எனவே சந்தேகத்துக்கிடமான இணையதள இணைப்புகளை அணுக வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பற்ற முறையில் பகிர்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் தம்பிக்க ரணதுங்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் கூட்டுத்தாபனத்திற்கு எண்ணூறு மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியமை தொடர்பில் அவர் கையூட்டல் ஒழிப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நகரங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களை மையமாக கொண்டு பாதுகாப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் இதனை தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் மேல் மாகாணத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்துடன் இலங்கை காவல்துறையின் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையினரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்துடன் பொதுமக்கள் தமது சிற்றூர்ந்து அல்லது உந்துருளிகளை ஏதேனும் ஒரு இடத்தில் நிறுத்தும் போது அது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தமது வாகனத்தில் பெறுமதியான பொருட்களையோ அல்லது அதே நேரம் பணத்தையோ விட்டு செல்ல வேண்டாம் எனவும் காவல்துறையினர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
மன்னார் நகரசபையின் ஏழாவது அமர்வு நகரசபையின் தலைவர் டேனியல் வசந்தன் தலைமையில் இன்று ஆரம்பமான நிலையில் சபையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. சபை அமர்வு ஆரம்பமாகி சிறிது நேரத்திலேயே ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது சபை உறுப்பினர்கள் ஐந்து பேர் வெளிநடப்பு செய்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். எனினும் வெளியேறிய உறுப்பினர்களை தவிர ஏனைய உறுப்பினர்களுடன் தவிசாளர் தொடர்ந்து சபை அமர்வை முன்னெடுத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் வெளிநடப்பு செய்த மன்னார் நகரசபையின் உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
நகரசபை முதல்வர் என்று குறிப்பிடக்கூடிய அந்த எனக்கு பேர் சொல்லக்கூடிய எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அந்த நபர் மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளால் அவரை திட்டியிருந்தார். அது வந்து சமூக வலைத்தளங்களிலும் எல்லா இடங்களிலும் குழந்தைகள், பெண்கள் பார்க்கத்தக்கனாக அவ்வாறுபட்ட ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளினால் அவர் பேசியிருந்தார். அதற்கான எந்த எந்த ஒரு நடவடிக்கையும் அவருக்கு எதிராக ஈடுபடவில்லை இதுவரைக்கும்.
ஆண்டனி டேவிட்சன், நான் நகரசபை உறுப்பினர். என்னால் வந்து இதுக்கு வெளிநடப்பு செய்ததற்கான காரணத்தை கூற விரும்புகின்றேன். நாங்கள் ஒவ்வொரு மாதாந்த கூட்டத்திலுமே எங்களால் கதைக்கப்படுகின்ற விடயங்கள், எங்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயங்கள் ஒன்றும் அந்த கூட்டறிக்கையிலே வருவதில்லை. கேட்டால் பொருத்தமான விடயங்கள் மாத்திரம்தான் நாங்கள் உள்வாங்குவோம், இல்லாட்டி தேவையற்ற விஷயங்களை நாங்கள் வெளி வெளியே போட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்று ஒரு எழுந்த மானமாக ஒரு பதிலை சொல்ல விரும்புகின்றார். நாங்கள் கடந்த கூட்டத்திலே எங்களோட வருமான வரி பரிசோதகர்கள் மூன்று பேரையும் உடனடியாக இடமாற்றணும் என்று சொல்லி குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளை போட்டு உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கின்றார். இவங்க வந்து இன்ன இன்ன காரணங்களுக்காக இவங்களை வந்து இந்த சபையிலிருந்து வெளியேற்றி வேறொரு வினைத்திறனான உத்தியோகத்தரை தர சொல்லி அந்த தீர்மானம் ஒன்று சபையில் நிறைவேற்றப்படவும் இல்லை. நான் அதை கேட்டதற்கு சபையில தான் அப்படி ஒரு கடிதம் அனுப்பவில்லை என்று தலைவரும் செயலாளரும் சேர்ந்து சொன்னார்கள். இப்போது நான் அந்த விடயம் வந்து சுட்டிக்காட்டப்படவில்லை என்று சொன்னதற்கு அது தேவையற்ற விடயம், அதால் நாங்கள் அதில் சேர்க்க வேண்டிய தேவை இல்லை என்பதை எங்களுக்கு எழுந்த மாணவர் அதில் சொல்கிறார். அந்த காரணத்தினால் நான் இந்த சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டிற்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி வீதம் ஐந்து தசம் நான்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வலுவான வளர்ச்சிக்கு நாட்டின் முக்கிய பொருளாதார துறைகளின் செயல்திறன் பங்களித்துள்ளது. அதன்படி இந்த காலப்பகுதியில் விவசாய நடவடிக்கைகள் மூன்று தசம் ஆறு சதவீதம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளன. அதேநேரம் கைத்தொழில் நடவடிக்கைகள் எட்டு தசம் ஒரு சதவீதம் என்ற குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை பதிவு செய்துள்ளன. அத்துடன் சேவைத்துறை மூன்று தசம் ஐந்து சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டில் இரண்டாம் காலாண்டில் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வீதம் நான்கு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அடுத்த ஆண்டு முதல் மகப்பேறு தொடர்பான அனைத்து செலவுகளையும் அரசாங்கமே ஏற்கும் என சீன அரசாங்கத்தின் தேசிய சுகாதார பாதுகாப்பு நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது இளம் தம்பதிகள் குழந்தைகளை பெற ஊக்குவிக்கும் முயற்சி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாடு தழுவிய ரீதியாக மருத்துவ செலவுகளை அரசாங்கம் ஏற்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மக்கள் தொகையினை எவ்வாறு அதிகரிப்பது என்பது குறித்து அரசு நிர்வாகம் போராடி வரும் நிலையில் இந்த புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் மக்கள் தொகை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முதன்முறையாக அசாதாரண முறையில் குறைவடைந்தது. இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மேலும் சரிவடைந்து கொண்டே வருகிறது. நாட்டின் பிறப்பு விகிதங்கள் குறைந்து வரும் தற்போதைய நிலை தொடரும் என மக்கள் தொகை ஆய்வாளர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். அதே நேரம் நாட்டின் பணியாளர்கள் தொகை குறைந்து முதியோர் மக்கள் தொகை அதிகரித்து வருவது உள்ளூர் அரச நிர்வாகங்களுக்கு கூடுதலான அழுத்தங்களை உருவாக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரையான காலப்பகுதியில் நடைமுறையில் இருந்த ஒரு குழந்தை கொள்கை மற்றும் துரிதமாக நகரமயமாக்கலின் விளைவாக சீனாவின் பிறப்பு வீதங்கள் பல தசாப்தங்களாக குறைந்து வருகின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கெப்பட்டிபொல பொருளாதார நிலையத்துடன் ஒப்பிடுகையில் நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று மரக்கறிகள் அதிக விலையில் விற்பனையாகியுள்ளன.
அதன்படி நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் கெப்பட்டிபொலவில் எண்ணூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கேரட் ஒரு கிலோ நுவரெலியாவில் இருநூறு ரூபாய் முதல் இருநூற்று முப்பது ரூபாய் வரைக்கும், கோவா ஒரு கிலோ நூற்று எண்பது ரூபாய் முதல் இருநூற்று பத்து ரூபாய் வரைக்கும், லீக்ஸ் ஒரு கிலோ இருநூறு ரூபாய் முதல் இருநூற்று முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் கெப்பட்டிபொலவில் ஒரு கிலோ கேரட் நூற்று ஐம்பது ரூபாய் முதல் இருநூற்று பத்து ரூபாய் வரைக்கும், கோவா ஒரு கிலோ நூறு ரூபாய் முதல் நூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும், லீக்ஸ் ஒரு கிலோ நூற்று ஐம்பது ரூபாய் முதல் நூற்று தொன்னூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் முன்னூற்று முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ள ஒரு கிலோகிராம் பீட்ரூட் கெப்பட்டிபொலவில் முன்னூற்று ஐம்பது ரூபாய் முதல் நானூற்று இருபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் தக்காளி ஒரு கிலோகிராம் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரைக்கும், கெப்பட்டிபொலவில் முன்னூற்று இருபது ரூபாய் முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில நாட்களாக போஞ்சியின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ போஞ்சி அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இலங்கை அணி ஆப்கானிஸ்தான் அணியை இரண்டு விக்கெட்டுகளால் வெற்றி கொண்டது. துபாய் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற இன்றைய போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்பெடுத்தாடியது. அதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் சகல விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தொன்பது தசம் இரண்டு ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு இலங்கை கண்டனம் வெளியிட்டுள்ளது. டிட்வா சூறாவளியின் போது ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் இருந்து மீட்கப்பட்ட பணம் மற்றும் நகைகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தற்போதைய சூழலை பயன்படுத்தி சிறார்களை தவறான பயன்படுத்த சிலர் முயற்சிக்கக்கூடும் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த வருடம் முதல் தமது மக்களின் மகப்பேற்றுக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளவுள்ளதாக சீன அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தைந்து.